Hi friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எல்லாருமே லைவ்ல, ஷார்ட்ஸில், கமெண்ட் எல்லாத்துலேயுமே கேட்குறீங்க. நான் ஒரே ஒரு ஷார்ட்ஸில் மட்டும் போட்டிருந்தேன், தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல அப்படின்ட்டு. எல்லாருமே கேட்டிருந்தீங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கா ஒவ்வொருத்தவங்களுக்கா தனித்தனியாக கமெண்ட் பண்ண முடியல. லைவ்லுமே ஒருத்தவங்க சொன்னால் ரிட்டன் ரிட்டன் அதே கொஸ்டின் வரதுனால என்னால் கரெக்டாக சொல்லிகிட்டே இருக்க முடியலை. அதனால தான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். என்னாச்சுன்னா நான் ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன், பாருங்கள். Hi friends, welcome to Esanya vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எல்லாருமே லைவ்ல, ஷார்ட்ஸில், கமெண்ட் எல்லாத்துலேயுமே கேட்குறீங்க. நான் ஒரே ஒரு ஷார்ட்ஸில் மட்டும் போட்டிருந்தேன், தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ போட முடியல அப்படின்ட்டு. எல்லாருமே கேட்டிருந்தீங்க என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கா ஒவ்வொருத்தவங்களுக்கா தனித்தனியாக கமெண்ட் பண்ண முடியல. லைவ்லுமே ஒருத்தவங்க சொன்னால் ரிட்டன் ரிட்டன் அதே கொஸ்டின் வரதுனால என்னால் கரெக்டாக சொல்லிகிட்டே இருக்க முடியலை. அதனால தான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். என்னாச்சுன்னா நான் ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன், பாருங்கள். தம்பிக்கு என்ன கடிச்சது இல்லை அலர்ஜியா எதுன்னே எனக்கே சொல்ல முடியலங்க. அந்த மாதிரி அவன் உடம்பெல்லாம் தடுப்பு தடுப்பாக இருக்குதுங்க. அதுக்கு என்ன பண்ணுறது யாருக்காவது தெரிஞ்சனா இப்படிதான்க்கா அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு ஹோம் ரெமெடி இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எனக்காக சொல்லுங்க. அப்படியே உங்களுக்கு தெரியலாட்டாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. லைக் போட்டால் கூட ரெண்டு பேர்கிட்ட யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். அது மூலமா யாராவது ஒருத்தவங்களாவது அதுக்கு சொல்யூஷன் எனக்கு சொல்லுவாங்க. ப்ளீஸ் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. இல்லை நான் உங்களுக்கு தெரிஞ்ச இதை மட்டும் எனக்கு சொல்லுங்க. அது எப்படின்னா பகல் எந்த இதுவுமே இருக்க மாட்டேங்குதுங்க. பகல் அவன் நார்மலாக தான் இருக்கான், நார்மலாக ஃபேஸ் ஆயிடுது. நைட் அவனை மட்டும் உடம்பு ஃபுல்லாவே ஒரு 8 o'clock அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா தடுப்பு தடுப்பா உடம்பு ஃபுல்லாவே வந்துடுது. ரொம்ப ஊறல் எடுக்குது அப்படின்னு சொல்றான். அழுகுறான் அம்மா. அவனுக்கு அது வந்து ஊறல் எடுக்குதுன்னு சொல்ல தெரியாம எறும்பு கடிச்சிட்டனா நம்ம இப்ப சொரிஞ்சு விடுவோம்ல, அம்மா எறும்பு கடிச்சிட்டுமா எறும்பு கடிச்சிட்டுமா அந்த மாதிரி மட்டுமே சொல்லிட்டு இருக்கான். அம்மா எறும்பு கடிச்சிட்டு அப்படி சொல்லி அழுகுறான். எனக்கு என்ன பண்ணனே தெரியல. ஆனா பகலானா கூட நம்ம ஏதோ பாத்துக்கலாங்க. அவன் நைட் டைம்ல தான் அழுகுறான். ஆனா பகல்ல நம்ம இப்ப ஹாஸ்பிட்டல் நான் கூட்டு போறனாலும் பகல்ல எந்த மாதிரி ஒண்ணுமே இல்லைங்க. பகல்ல ஏதாவது ஒண்ணு இருந்தா அதனா டாக்டரும் இந்த மாதிரி தான் இருக்குமா, இதுக்கு இந்த ரெமடி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல முடியும். பகல்ல ஒண்ணுமே இருக்குமா, டாக்டர்கிட்ட கூட்டு போனாலும் எதுக்கு கூட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க. என்ன பண்ணுதுன்னே தெரியல. யாருக்காவது இதுக்கு ஹோம் ரெமடி அப்படின்னு தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. சில பேர் சொன்னாங்க இந்த விஷக்கடி ஏதாவது பூச்சி கடிச்சுன்னா அதோட விஷம் நம்ம உடம்புல இருக்கும், அதனால கூட அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஷக்கடிக்கு கூட நாங்க நிறைய பார்வைலாம் பார்த்தோங்க. அந்த வீடியோ கூட இதுல ஆட் பண்றேன் பாருங்க. நிறைய பார்வை பார்த்தோம்.
ஒரு 4-5 நாளாவே நாங்கள் பார்வையும் பார்க்குறோம், ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டு போகிறோம், தோல் டாக்டர் அவங்ககிட்டயும் காமிச்சிட்டோம். ஆனால் அது அப்படிதாங்க சொல்கிறான். நிறைய பேர் கேட்டாங்க கமெண்ட்ல, பக்கத்துல மரம் செடி கொடி இருக்குதா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு மரம் செடி கொடிலாம் இல்லைங்க, ஒரே ஒரு முருங்கை மரம் மட்டும் தான் இருக்கு. ஒரு சில பேர் அந்த தடுப்பு தடுப்பா வந்தோடனே எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, முருங்கை மரத்துல ஒரு பூச்சி இருக்கும் தெரியுமா, ஒரு எப்படி சொல்றது, மேலெல்லாம் ஒரு மாதிரி முள்ளு முள்ளா இருக்கிற மாதிரி ஒரு பூச்சி இருக்கும். அந்த பூச்சி மேல பட்டாலே நம்ம உடம்பு ஃபுல்லாவே ரொம்ப ஊறலா இருக்கும் தெரியுமில்ல. அந்த பூச்சி தான் நாங்க ஃபர்ஸ்ட் கடிச்சிட்டு போல அப்படின்னு நினைச்சோம். ஏன்னா அது பக்கத்துலயே முருங்கை மரம் இருக்கு. இப்போ ரீசெண்டா மழை வேற வந்துட்டு போச்சா, அந்த வெயிலுக்கு அது வந்து குளிர்ச்சியான இடத்த தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முருங்கை மரத்துல தான் அதிகமா இருக்குமா, அதனால அதுலதான் வந்து இருக்குது, அதுல உள்ளதான் கடிச்சிடுச்சு போல. ஆனா அந்த மரத்துல இருந்துச்சு, நான் பார்த்தேன். அதுதான் ஏதாவது மேல பட்டா கூட அது ஊறல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத நாள் ஃபுல்லாவே இந்த அடுப்பு சாம்பல், அந்த பூச்சி கடிச்சுன்னா அடுப்பு சாம்பலை போட்டு தேய்ச்சாலும் அது போயிருங்க. அப்படியே அடுப்பு சாம்பல் கிடைக்காதவங்க விபூதி இருக்கும்ல, திருநீர் சொல்லுவாங்களா, கோயிலெல்லாம் கொடுப்பாங்களே, இப்ப கூட பூசி இருக்கேன்ல, அதெல்லாம் போட்டு தேய்ச்சா போயிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்களா. நானும் நிறைய டைம் எங்கிட்ட முருங்கை மரம் இருக்கும்போது பூச்சில கடி வாங்கியிருக்கேன். அப்போ அதெல்லாம் போட்டு தேய்ச்சா போயிடும். நாங்க அப்படிதான் முதல் நாள் நைட்டு ஃபுல்லாவே தேய்ச்சோம். ஆனா அது கேட்கவே இல்லைங்க. அது ஃபுல்லாவே அவனுக்கு மறுபடியும் மறுபடியும் யாராவது ஒரு ஆள் அவன் உடம்ப தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணும், சொரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். கொஞ்சம் விட்டாலும் அழுகுறான். சிலவங்க கோகோனட் ஆயில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் கோகோனட் ஆயில்லாம் போட்டு பார்த்தேன். ஆனா அவனுக்கு எதுவுமே கேட்கல. டாக்டர்கிட்ட காமிச்சிட்டேன். சிலவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போனா இந்த விஷ கடிக்கலாம் ஊசி போடுவாங்க, மருந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டு போனேன். நாங்க போன நேரமும் என்னமோ தெரியலங்க, டாக்டர் இன்னைக்கு வரல அப்படின்ட்டாங்க. ஆனா நர்ஸ் அக்கா பார்த்துட்டு ஒரு டேப்லெட் மட்டும் கொடுத்து விட்டாங்க. அந்த டேப்லெட்டு போட்டோம். போட்டாலுமே அவனுக்கு கேட்கவே இல்லைங்க. அந்த ஊரெல்லாம் தான் நிக்கலாம்ல, டேப்லெட் போட்டா அந்த விஷ கடிக்கான ஊரெல்லாம் தான் நிக்கும்ல, அது எதுவுமே நிக்கல. என்ன பண்றதுன்னே தெரியல. அவன் குட்டி பையனா வேற இருக்கான், அவனுக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்லவும் தெரியல. அழுகுறான், எனக்கு ஏம்மா இப்படி கடிக்குதுமா அப்படி சொல்லி மட்டும் அழுகுறான். என்ன பண்றதுன்னே தெரியல. உங்களுக்கு யாருக்காவது அந்த வீடியோ ஆட் பண்றேன், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெமெடி தெரிஞ்சிச்சுன்னா ப்ளீஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல மட்டும் கமெண்ட் பண்ணிருங்க. இது பண்ணுங்கக்கா அது பண்ணுங்கக்கான்னு சொல்லுங்க, நான் வேணா ட்ரை பண்ணி பாக்குறேன். இன்னைக்கு வந்து நாங்க இந்த வேப்பிலை வச்சு பார்வைலாம் பார்ப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. எங்க ஊர் சைட்லலாம் பார்ப்பாங்க. ஏதாவது பூச்சி கடிச்சிட்டோன்னா அந்த விஷத்தை இறக்குறதுக்கு அதுக்காக பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல, நோயின்னு வந்தா எல்லாத்துக்கும் பார்க்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி நான் ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், கேட்கல. அதனால சரி பார்வை பார்க்குறது அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு இருப்பாங்க. 3 3 டைம் பார்க்க சொன்னாங்க. பார்த்தேன், நான் அது ஒன்றுமே கேட்கல. அப்புறம் எங்கள் ஊர், என் சொந்த ஊரில் ஒருத்தவங்க பார்ப்பாங்க, அவங்ககிட்டயும் கூட்டு போனேன். இன்னைக்கு தான் கூட்டு போயிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நைட்டு தெரியும் அவங்க கொடுத்த ரெமெடி ஒர்க் ஆகுதா, அவங்கள்ட்ட பார்த்தது கேட்டிருக்கா அப்படின்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு இலை கொடுத்துருக்காங்க. அதை அரைச்சி நைட்டு ஃபுல்லாக உடம்புல பூசிட்டு மறுநாள் காலையிலேயே கடலை மாவு இருக்குல்ல, அதை போட்டு குளிப்பாட்டுங்க போயிடும் அப்படின்ட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த குப்பைமேனி இலை இருக்குது, அந்த உடம்புல ஏதாவது அலர்ஜி மாதிரி எதுவும் வந்தாலும் அதை அரைச்சி தேய்ச்சி குளிச்சா போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் ட்ரை பண்ணி பார்த்தா அவன் உடம்பு எரியுது. அது லைட்டாக பட்டாலே இந்த குப்பைமேனி இலை விஷம் இருந்தோன்னா எரியும்னு சொல்லுவாங்க. அவன் எரியுது அந்த மாதிரி தான் சொன்னான். அது சின்ன பையன், அவனை தாங்கவும் முடியல. அதனால உடனே குளிப்பாட்டிட்டேன். வேற ஏதாவது ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணலாமா? ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன், அவனுக்கு கேட்கவே இல்லை. அது பூச்சி கடிச்சிருந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனா அவன் பகல் ஃபுல்லாவே நார்மலா இருக்காங்க. ஃபேஸ்லயோ உடம்புலயோ எந்த மாதிரி தடுப்பு தடுப்பு அது மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா நைட்டு 8 மணி ஆகுனாலே உடம்பு ஃபுல்லா தடுப்பு தடுப்பா வந்துருது. ஏதாவது பூச்சி கடிச்சா அப்படி இருக்குமாங்க? இல்ல வேற ஏதாவது அலர்ஜினா நைட் மட்டும் இருக்குமா, பகல்ல இருக்காதா? இப்படி யாராவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. வேற என்ன சொல்றது, யாராவது சின்ன பிள்ளைங்க வச்சிருந்தானா மறக்காம பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் இத்தனைக்கும் வெளியெல்லாம் விடலை, ஆனாலும் எப்படியோ கடிச்சிடுச்சு. நேரமும் என்னன்னு தெரியல, கடிச்சிடுச்சு. கடிச்சிடுச்சா இல்லை அவனுக்கு அலர்ஜியா என்னன்னே தெரியலங்க. ஆனா உடம்பு ஃபுல்லா தடுப்பு தடுப்பா வருது. யாராவது பேபிஸ் வச்சிருந்தா கொஞ்சம் பத்திரமாவே பார்த்துக்கோங்க. இந்த மழை டைமும் இந்த வெயில் வர்றதுனால அந்த குளிர்ச்சி வெயில் அதிகமாக இருக்கனால கூட அந்த குளிர்ந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு கூட பூச்சிலாம் வீட்டில் வந்து அடைஞ்சிடக்கூடாது, அப்படி கூட கடிச்சிருக்குமா என்னன்னு தெரியல. பார்க்குறேன், இன்னும் அந்த ஹோம் ரெமெடிலாம் ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன். உங்களுக்கும் ஏதாவது தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். மறக்காம தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு தெரியலாட்டா ஒரு லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு லைக் அதிகமாக இருந்தால் யூடியூப் அடுத்தடுத்த உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அது மூலமா யாராவது கொஞ்சம் சொல்லுவாங்க. ப்ளீஸ் லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. சரிங்க, பாய்ங்க.